10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவருந்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உணவு அருந்தக்கூடிய 10 மிளகை வந்து ஏதாவது ஒரு ஃபார்ம்ல எடுத்துக்கொள்ளலாம். சாப்பாடுல மேலாக தூவி கொள்ளலாம். மிளகை வந்து பொடி செஞ்சு டப்பால அடைச்சு வச்சு அது அவ்வளவு புத்திசாலித்தனம் கிடையாது. மிளகு வந்து வெளியே வைக்க வைக்க அதனுடைய பயனை இழந்து கொண்டே இருக்கும். உடைச்சிட்டிங்கன்னா அந்த பயன் குறைஞ்சிரும். அவ்வப்போது இடிச்சு நுணுக்கி மேலே தூவி போட்டானா அதுதான் முழு பயனை நமக்கு கொடுக்கக்கூடியது. அப்படி வந்து மிளகை பயன்படுத்திக்கணும். ஸோ உணவுல இந்த மாதிரி 6 சுவையுள்ள உணவுகளில் 2 இனிப்பு உப்பை குறைச்சி கசப்பு துவர்ப்பை கூட்டி புளிப்பு காரத்தை மிதமாக எடுத்துக்கொள்றது ரொம்ப முக்கியம். யோகால வந்து மறுபடியும் மறுபடியும் அவர்கள் சொல்றது உடல் உள்ளுறுப்புகளை மனதிலிருந்து ஆரம்பித்து நரம்புகளை ஹார்மோன்களையும் என்சைம்களையும் சரி செய்து நரம்புகளை சீராக்கி மெட்டபாலிசத்தை கொண்டு வர்றது யோகாவினுடைய அந்த அல்காரிதத்தை அவர் வெற்றி வந்து மிக அழகாக விளக்கினார். அதில் ரொம்ப முக்கியம் மனம் சீராகிறது, கூடவே உடல் உன்னுடைய பிசிக்கல் ஹெல்த் நல்லா வர்றதுக்கு அது பயன்படக்கூடியது. உணவு அந்த பிசிக்கலாக நம்ம வந்து இல்லத்துக்குள்ள போகாமல் இந்த மாதிரி நோய் கூட்டங்கள் நம்மை அண்ட விடாமல் பண்ணுவதற்கு இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு வேணும். முன்னாடிலாம் அது வந்து ஒரு மாதிரி சாய்ஸ்ல இருந்தது. தேவையான அதை எடுத்துக்கலாம், உங்களுக்கு பிடிக்குமா நீங்கள் சொன்ன சாப்பிட்டுக்கங்க, உங்களுக்கு பிடிக்குமா நீங்கள் வந்து 6 சுவையில் பார்த்துக்கோங்க. இப்போ அப்படி கிடையாது. It's mandate, கட்டாயம். எவ்ரிபடி இந்த மாதிரி தான் இருந்து ஆக வேண்டும் என்கிற கட்டாய நிலைக்கு வந்துட்டோம். இப்போ நீங்கள் சாய்ஸில் கொஸ்டின் விட்டு அவ்வளோதான், ஃபெயில் தான். ஸோ இனிமேல் சாய்ஸாக நம்ம வந்து இதை எடுத்துக்க முடியாது. கிடைக்கிறப்ப சாப்பிட்டுக்கிறேன், கிடைக்கிறப்ப எடுத்துக்கிறேன், கிடைப்பதற்கான மெனக்கடல் நம்ம கிட்ட இருக்கணும். இதை வந்து நம்ம இது என்னமோ எங்கேயும் கிடைக்காது, எந்த இடத்துலையும் கிடையாது கிடையாது. இப்போ நாங்கள் கூட என்ன பண்ணோம்னா இவ்வளோ நாள் வந்து விற்பனை இதுக்கெல்லாம் செய்ய வேணாம் கிடையாது. நாங்களே என்ன பண்ணோம், ஆரோக்கிய அங்காடி அப்படின்னு ஒரு இதை உருவாக்கி ஆன்லைனில் போட்டோம். அதில் வந்து ஆன்லைனில் வேணாம், இப்போ எல்லாமே நமக்கு இன்ஸ்டன்ட்டாக வீட்டுக்கு வரணும், வீட்டுக்கே கிடைச்சாதான் நல்லது அப்படின்னு இருக்கப்போ நல்ல பொருட்களை ஆன்லைனில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நாங்களே வந்து ஆரோக்கிய அங்காடி.com அப்படின்னு போட்டு அது மூலமாக நீங்கள் வந்து நல்ல பொருட்களை விநியோகம் செய்யலாம், ஒரு ஃபேர் ட்ரேட் அதில் செய்வோம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய நிறுவனத்திலும் அதை நம்ம எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். அதில் நல்ல அந்த சிகப்பரிசி அவல், கருப்பரிசி அவல், கவுனி அரிசியினுடைய அவல், அப்புறம் அதிலிருந்து செய்யக்கூடிய கூட்டுப் பொருட்கள் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். எதுக்கு சொல்றேன்னா, நாம் சற்று கொஞ்சம் கரிசனப்பட்டால் மெனக்கெட்டால் சந்தையில் நிறைய நல்ல பொருட்கள் கிடைக்கிறது. அதுக்கு நம்ம ஒரு சிறு கவனம், எது நல்லா இருக்கும், எதுல நல்ல பொருள் கிடைக்கிறது அப்படின்னு நம்ம தேடி அதை எடுத்து நம் பயன்பாட்டில் கொண்டு வைக்கணும். சில நேரத்தில் என்ன சில பேர் சொல்லுவாங்க, சார் ஒழுங்கா 100 ரூபாய்க்கு வித்துடுச்சு சார், உங்களால் நீங்கள் பாடி எல்லாம் பேசி பேசி இப்போ 200 ரூபா கருப்பு கவுனி 200 ரூபாய்க்கிட்டாங்க. ஆகட்டும், 300 ரூபா கூட எனக்கு சந்தோஷம் தான், எனக்கு அதில் கவலையெல்லாம் இல்லை, நான் வந்து வருத்தப்படலை. ஆனால் என்ன பிரச்சனைனா அங்கே அந்த 300 ரூபா விவசாயிக்கே வர மாட்டேங்குது, அதுதான் கஷ்டமா இருக்கு. அதில் நடுவில் இருப்பவர்களுக்கு நிறைய போது விவசாயி கிடையாது. ஆனால் என்ன அர்த்தம்னா ஒட்டுமொத்தமாக நம்ம 200 கிலோ நம்ம அரிசி வாங்கி சாப்பிட போகிறோம். நம்ம வாங்க போகிறது 5 கிலோ, 5 கிலோவில் ஒரு 50 ரூபாய் அடிஷனலாக கொடுக்கறதுனால 250 ரூபா ஒரு மாசத்துக்கு நம்ம அடிஷனலாக செலவு பண்ணுறது அது என்ன பெரிய செலவு? ஒரே ஒரு திரைப்படத்துக்கு போய் 4 பேர் வீட்டோட போய் பார்த்துட்டு வாங்க, இன்னைக்கு இருக்கிற சூழல்ல 1000 ரூபா நம்ம செலவழிக்காம பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு 50 ரூபாய் 60 ரூபாய் கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருட்களுக்கு, மேன்மையான உணவுப் பொருட்களுக்கு சற்று செலவழிப்பதில் எந்தவித சிக்கலும் இல்லை. நாங்கள் இன்னொரு பக்கம் அது வந்து நேரடியாக அதை கொள்முதல் செய்து அந்த விவசாயிக்கு அந்த பயன் கிடைக்கிறதா என்று ஒரு பக்கம் பணி செய்து கொண்டிருக்கிறோம். அது இன்னொரு வகை. பட் ரொம்ப முக்கியமாக சற்று விலை உயர்வு கூடுதலாக இருப்பதை பற்றி நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அது ஏதோ ஒரு வகையில் நம்ம உடலுக்கு நலம் பயக்கிறது என்கிறப்ப அதை நாம் செய்தாக வேண்டும். நண்பர்களே, இந்த சர்வதேச யோகா தினம் அன்று நம் உடலை வந்து மிகச்சரியாக வைத்துக் கொண்டால் மட்டும்தான் நாம் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர முடியும். நமக்குள்ள எத்தனையோ கனவுகள் இருக்கிறது, எத்தனையோ கற்பனைகள் இருக்கிறது, இன்னும் அடுத்தடுத்த விஷயத்தை நம் குழந்தைகள் மீதான கற்பனைகள் ஏராளமாக இருக்கிறது. அத்தனைக்கும் அடித்தளம் நம் ஆரோக்கியம் தான். இன்னைக்கு இருக்கிற சூழல்.